அறிவு சார்ந்த உணர்வோடு கூடிய மிக அருமையான பதிவுகளை தங்களுடைய உரையின் மூலமாக அளித்திருக்கின்ற அருமை சகோதரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த வார்த்தையால் உங்களை நன்றி என்கிற வார்த்தையை சொல்லுவது என்று நெகிழ்ந்து போயிருக்கிறேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு நீங்கள் உணர்வு ரீதியாக உணர்ச்சி பெருக்கோடு இங்கு உங்களை காணுகிற போது என்னுடைய நெஞ்சம் நெகிழ்ந்து போகிறது. நாம் 135 ஆண்டுகளுக்கு பிறகும் பாபா சாஹிப்பை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அவருடைய ஒட்டுமொத்தமான உழைப்பு முழுவதுமே உண்மையாக யதார்த்தமாக இருந்தது என்பதைத்தான் அது புலப்படுத்துகிறது. இப்போது அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? உண்மையானவர்களாக இந்த தேசத்தை, இந்த மக்களை வழிநடத்துகின்ற ஒரு நல்ல ஆளுமைகளாக, ஒழுக்கமுள்ளவர்களாக, அறிவார்ந்தவர்களாக நாம் நம்மை தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அருமையான அறிவு செய்தியைத்தான் இந்த அறிவு பொக்கிஷத்திலிருந்து நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். நாம் பலவாறாக இங்கு எல்லோருமே பேசியிருந்தாலும் கூட இறுதியிலே போதி பகவான் சொல்லியிருக்கிற ஒரு கூற்றை மிக ஆழமாக நம்முடைய சிந்தனையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தன்னுடைய மனைவிக்கு அவர் கடிதம் எழுதுகிற போது, வறுமை என்பது நம் இருவரையும் சுற்றி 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 வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் நீ இந்த குழந்தைகளையும் இந்த குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு நீ எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் ராமா. ராமா, நான் உன்னை புரிந்து கொள்ளாதவன் இல்லை. நான் புரிந்து கொள்ளாதவன் என்று நீ தவறாக புரிந்து கொள்ளாதே. ஆனால் நான் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன்?
இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வழிகளுக்கு தீர்வாக மாமருந்தை தேடிக்கொண்டிருக்கிறேன். அந்த மாமருந்துக்கு ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அறிவையும் சேகரிக்கின்றவர்களான சேகரிப்பவனாக நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன், வலம் வந்து கொண்டிருக்கிறேன், சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறேன், தேடிக்கொண்டிருக்கிறேன், பெற்றுக் கொண்டிருக்கிறேன், அறிந்து கொண்டிருக்கிறேன், உள்வாங்கிக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று 1930ஆம் ஆண்டு வட்டமேசை மாநாட்டிலே காந்தி சொன்னார் அல்லவா? இந்த ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நான் தான் என்று சொன்னாரே. அல்ல, இத்தனை மக்களுக்கும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்துணை பேருக்கும் நான் மட்டும்தான் என்று அறைகோள் விடுத்தாரே. நீங்கள் இந்த புள்ளியில் இருந்து, ஏன் இந்த புள்ளியில் இருந்து அவரை பார்க்க வேண்டும்? இதனுடைய முத்தாய்ப்பாக இந்த பட்டியலின மக்கள் காலங்காலமாக மாண்போடு வாழ்ந்தவர்கள், மாண்புக்குரியவர்கள். அந்த மாண்புக்குரியவர்களை மாண்போடு நடத்துகிற போக்கு ஒரு 3000 ஆண்டுகளாக இல்லை. அப்ப இந்த மக்களை மாண்போடு நடத்த வேண்டும் என்றால் அவர்கள் மாண்புக்குரியவர்களாக, அதிகாரம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் ஆழமான சிந்தனை. அதனுடைய தொடக்கமாகத்தான் 1919ஆம் ஆண்டு சவுத்பரா கமிட்டியிடம் இந்த வாக்குரிமை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார்கள். வாக்குரிமை அப்பொழுது சொத்துடையவர்கள், சொத்துக்கு வரி கட்டுகிறவர்கள், நில வரி கட்டுகிறவர்கள், பட்டம் படித்தவர்கள், இவர்களுக்கு தான் உரிமை உண்டு. அப்போ பட்டியல் இனத்தில் இருக்கிறவர்களுக்கு படிப்பே மறுக்கப்பட்டது, கல்வியே நிலமே வைத்திருக்க முடியாது. நம்முடைய நிலங்களை எல்லாம் அபகரித்துக் கொண்ட இந்த சாதிய மக்கள் அப்ப நிலமற்றவர்களாக, கல்வி மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிற பொழுது வாக்குரிமை எங்கனம் கிடைக்கும்? அப்படியும் அவர்கள் நிலமற்றவர்களாக இருந்தால் நிலவரியை கட்ட முடியாது. இங்க இருக்கிற பிஓ ஐயா இருக்கிறார், அவருக்கு தெரியும் அந்த வரலாறு. எல்லாத்துக்கும் வரி போட்டு கொடுப்பாங்க, இவர்களுக்கு வரியை போட மாட்டாங்க. போயிட்டாங்க. அப்ப வரி கட்டி இருக்கிற ஆதாரம் காட்டணும்.
அப்போ இங்க அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட மாண்புக்குரிய பட்டியலின மக்களை மாண்புக்குரியவர்களாக இந்த நாட்டிற்கு அடையாளம் செய்ய வேண்டும் என்றால் வயது வந்த அத்துணை பேருக்கும் வாக்குரிமை அளிக்க வேண்டும். இதுதான் அவருடைய கோரிக்கை. அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்ப இந்த புள்ளியில் இருந்துதான் பாபா சாஹிப்பை பார்க்க வேண்டும். இங்க வாங்கி கொடுத்தாரு, போய் வந்தாரு, இதெல்லாம் இல்ல. சமத்துவமற்ற ஒரு இந்திய குடியாட்சியின் தந்தை என்ற ஒரு நூலை ஆய்வு செய்து வெளியிட்டிருக்கிற முகமது இர்பான் என்ற பாகிஸ்தான் பேராசிரியர் அந்த நூலில் சொல்றாரு, பாபா சாஹிப் எப்படி எதுக்கு இங்க வந்தாரு, அவருடைய நோக்கம் என்ன என்று குறிப்பிடுகிற பொழுது அவரிடம் ஒரு வாழ்நாள் குறிக்கோள் இருந்தது. இப்ப அந்த வாழ்நாள் குறிக்கோள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டு பாருங்கள். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உணர்வை தான் இந்த செய்தியோடு பொருத்தி பார்க்க வேண்டும். அவரிடத்தில் ஒரு வாழ்நாள் குறிக்கோள் இருந்தது. அது என்ன வாழ்நாள் குறிக்கோள்? இடஒதுக்கீடு பெற்று தர்றது மட்டும் அல்ல, அது யாரோ ஒருத்தர் சொன்னா ஒரு ஜீவோ போட்டு கொடுத்துருவாங்க, அதல்ல. இந்த மக்களை காலங்காலமாக அடிமையாக்கி வைத்திருக்கிற இந்த சமூக அமைப்பு முறையை தூள் தூளாக்கி மாண்புக்குரியவர்களாக அங்கீகரிப்பு செய்ய வேண்டும். அதனுடைய நீட்சி தான் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை அளிக்க வேண்டும் என்று கேட்டது, முன்மொழிந்தது. 1928 சைமன் குழுவிலே அந்த அறிக்கையை கொடுத்தது. இந்த இனம் இஸ்லாமியர்களைப் போல, கிறிஸ்துவர்களைப் போல ஒரு தனித்த தேசிய வாழ்வினத்தவர். அப்படி நீங்கள் உங்களை எங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதையே இப்படிப்பட்ட இந்த அறிக்கைகளின் அடிப்படையில் தான் 1930 வட்டமேசை மாநாடுகள் கிடைக்க அவர்களுக்கு அழைப்பு கிடைக்கிறது.
அப்ப இந்த வட்டமேசை மாநாட்டிலே மிக ஆழமாக நாங்கள் ஒரு தேசிய இனத்தவர்கள், நாங்கள் சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்ணர்கள் என்ற ஒரு சரியான வாதத்தை எடுத்து வைத்து இஸ்லாமியர்களைப் போல, கிறிஸ்தவர்களைப் போல மற்ற எல்லா இனத்தவர்களுக்கும் வழங்க நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பது போல எங்களுக்கும் தனி வாக்காளர் தொகுதி அளித்திட வேண்டும்.
வராது.
புரியல.
ஏனென்றால் இந்த மக்கள் அதிகாரம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய வாழ்நாள் குறிக்கோள்.
ஏய்,
அப்போதுதான் இந்த மக்களை மாண்புக்குரியவர்களாக இந்த சமூகம் அங்கீகரிக்கும். அதுதான் வாழ்நாள் குறிக்கோள். அப்படி இரட்டை வாக்குரிமைக்கான அந்த தனி வாக்காளர் தொகுதி அழித்திட வேண்டும் என்கிற அந்த செயல் வடிவத்தை முதல் வட்டமேசை மாநாட்டிலே மிக தீர்க்கமாக அழித்து சென்றிருக்கிறார் என்பதை அங்கிருக்கிற எல்லா ஏடுகளும் புகழ்ந்து உரைக்கின்றன. இந்திய ஏடுகள் எப்படி சொல்லும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை அப்படியே முன்மொழிகிற அடிப்படையிலே தலைவர்கள் எல்லாம் அதை பற்றி பேசுகிற போக்கெல்லாம் நடந்தது. அடுத்து பூனா ஒப்பந்தத்தை பற்றியெல்லாம் இங்கே செய்திகளை உங்களிடத்திலே பகிர்ந்திருக்கிறார்கள்.
புரியல.
ஒரு தோழர் குறிப்பிடுகின்ற பொழுது காந்தி எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது அப்படின்னு சொன்னார்.
சரி, நான்
ஒரு மாண்புக்குரிய இந்த இனத்தை
சரி நீ சொல்லிதான். சரி, நான் உனக்கு லவ் சொல்கிறேன். சரி, உனக்கு நான் லவ் சொல்கிறேன்.
காலங்காலமாக அடிமைப்படுத்தி வைத்திருந்த இந்த சமூக போக்கை மீண்டும் உயிர் பெற செய்கிற அந்த அடிப்படையிலே காந்தியினுடைய போக்கு ஒரு சரியான எதிரியாகவும் இல்லை, ஒரு நம்பிக்கை மோசதாரியாக, ஒரு நம்பிக்கை துரோகியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற ஒரு போக்கை ஏன் கையில் எடுத்தார் என்பதுதான் புரியவில்லை.
சரியா? உனக்கு நான் லவ் சொல்கிறேன். ஆ சரியா, உனக்கு நான் லவ் சொல்கிறேன். புரியல.
அப்படிப்பட்ட அவருடைய நம்பிக்கை துரோகமான அந்த செயல் வடிவத்தால் நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய அதிகார வரம்பு, அதிகார செயல் வடிவம் நமக்கு கிடைக்க முடியாமல் போய்விட்டது என்பதை நாம் வருத்தத்தோடு இன்று வரைக்கும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப பலரிடத்தில் இந்த குமரல்கள் எல்லாம் இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கிறோம். அந்த இரட்டை வாக்குரிமைக்கான தனி வாக்காளர் தொகுதியை ஏன் இப்பொழுது பேச மறுக்கிறோம்? அதையும் பேச நாம் எத்தனிக்க வேண்டும் என்கிற ஒரு குமரல்களும் இங்கே எழுந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு உதாரணமாக நாம நம்முடைய நம் மீது நிகழ்த்தப்படுகிற இந்த அநீதிகளை எல்லாம் வைத்து பார்க்கிற போது 1947ல நாம் விடுதலை பெற்றதற்கு பிறகு 1992ஆம் ஆண்டு ஆந்திராவிலே நடந்த குண்டூர் படுகொலை தான் இந்த மக்களை மிக ஆழமாக காயப்படுத்தி இருக்கிறது.
ஆ தெரியாதுல. இங்க வருவேன்.
அதன் அடிப்படையிலே 110க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய கட்சி தலைவரை அணுகாமல், அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர்களை கேட்காமல், அந்த கொறடாவை கேட்காமல் தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து குடியரசுத் தலைவரை இந்த படுகொலை தொடர்பாக இந்த அநீதிக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவர் சென்று பார்க்க சென்றார்கள்.
நல்லா தான் தெரியுது. ஜூம் பண்ணிக்க.
குடியரசுத் தலைவர் மறுத்துவிட்டார் என்பது ஒரு செய்தி. அந்த பொழுது நாங்களெல்லாம் அனைத்துலக அம்பேத்கர் மன்றம் என்கிற அடிப்படையிலே சமூக பணியை இயங்கிக் கொண்டிருக்கிற காலத்திலே அந்த குடியரசுத் தலைவருக்கு செருப்பு மாலை போடுவது என்று நாங்கள் திட்டமிட்டிருந்தோம், தீர்மானித்திருந்தோம். அது செயல்படுத்த முடியுமா என்பது கேள்வி. அதற்கு முன்னதாகவே சிறைப்படுத்தி விடுவார்கள். ஆனால் அந்த அநீதிக்கு ஒரு 110க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்க அனுமதி அளிக்காத அந்த குடியரசுத் தலைவரை மிகப்பெரிய ஒரு அநீதிக்குரிய நாயகனாக சித்தரித்து மிகப்பெரிய ஒரு அறிவு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும் இந்த மக்கள். ஏனென்றால் அது மக்களுடைய பிரச்சனையாக செல்லவில்லை. அப்ப இங்க மிகப்பெரிய வெற்றிடம், மிகப்பெரிய குறையே என்னென்றால், எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த மக்களின் மீது நடத்தப்படுகிற எல்லா அநீதிகளையுமே நாம் கண்டுகொள்ளாமல் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இது சமூக பிரச்சனையாக பார்க்கிற போக்கு ஏன் வரவில்லை என்றால், நாம் இந்த மதம் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிற அதனுடைய குறைபாடே. எந்த மதம்? நாம் சார்ந்திருக்கிற இந்து மதம். அப்ப இந்து மதத்தினுடைய மிக மிக நவீனமான சூட்சமமான அந்த அந்த செய்திகளை, அந்த சூத்திரங்களை உங்களை தவிர பொது விடுதலைக்கான கருத்தியலே நீங்கள் பேசிவிடக் கூடாது, எண்ணிவிடக் கூடாது என்பதைத்தான் ஆழமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இத்தனை அநீதிகளும். இங்க ஒரு பாட்டு கூட போட்டாங்க, ஏண்டா நாங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டா அதுலயும் கழிவை கலந்து வச்சிருக்கிறியாடா. இந்த தமிழகத்திலே 1926ஆம் ஆண்டு ஜோலார்பேட்டையில குடிக்கிற நீர்ல மலத்தை கலந்தாங்க. 1930ல திருநெல்வேலியில, 1931 வாக்கிலே மதுரையில உள்ள ஆட்டுக்குளத்திலே, 2022 வேகவே. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, எவ்வளவு பெரிய அறிவியல் நவீனம் வளர்ந்ததற்கு பிறகு, நாம் எத்தனை எத்தனை அறிவியல் துணையோடு நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோமா? நமக்கு ஏன் இந்த அறச்சீற்றம் வரவில்லை? ஏன்? அதுதான் இந்த பாகுபாடான இந்த சமூக கட்டமைப்புக்குள்ளாக நீங்கள் இருக்கின்ற வரைக்கும் பொது நலத்தை பற்றிய சிந்தனையை எழாது, எழக்கூடாது என்பதுதான் அதனுடைய சித்தாந்தமாக இருக்கிறது. அதை எப்பொழுது உடைக்கப் போகிறோம்? இதுதான் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய 135வது ஆண்டின் நாம் சிந்திக்க வேண்டிய இடத்தில் இருக்கும். வெறும் அப்படியே கடந்து போய் விடுவதல்ல. ஒரு 45 ஆண்டுகளுக்கு பிறகுதான் சுண்டூர் படுகொலை ஒட்டி எந்த அரசியல் தலைவரையும் கேட்காது தன்னிச்சையாக இயங்குகிற அந்த போக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுந்திருக்கிறது என்றால் அதற்கு பிறகு எத்தனை அநீதிகள் வளம் வந்து விட்டன.
ஏய், சீக்கிரம் கொடுத்தா கூட நான் போவேன்.
ஏன் துடிக்கல? ஏன் கோபம் வரல? இங்கு நாம் ஒரு ஆஸ்திரிய நாட்டு ஒரு போராளியை நாம் அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது.
ஆ.
பனான் என்பவர். அந்த பனான் சொல்லுவார்,
பரிசு வாங்குறவங்க யாருமே இல்லைங்க.
அநீதிகளை கண்டு அறச்சீற்றம் எழ வேண்டும், கோபம் வரணும். எங்க கோபம் வருதோ அங்கதான் ஜனநாயகத்தை அமைப்பதிலே அடித்தளமான உணர்வு தொடங்கும். அந்த செய்தியை நான் பாபா சாஹிப்போடு பொருத்தி நான் குறிப்பெழுதி வைத்திருக்கிறேன். பாபா சாஹிப்புக்கு மட்டும்தான் ஏண்டா என்ன மட்டும் சாக்கில உட்கார வைக்கிறான், என்ன மட்டும் வகுப்பறையில ஏன் அனுமதிக்கல என்கிற அறச்சீற்றம், அந்த கோபம் எழுந்ததல்லவா? ஏன் நமக்கு எழவில்லை? ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த அறச்சீற்றம் எழுந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி எழுந்திருந்தால் எல்லாரும் செஞ்சிருப்போமே. வேங்க வயல்ல சரியான நீதி கிடைத்திருக்கிறோமே. இன்று அந்த வேங்கை வயல்ல நடத்தப்பட்ட அநீதியை விட அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்கிய ஒரு மிக கேவலமான அநீதி இருக்கிறது. அதற்கு நம்ம ஏதாவது கோபிச்சிருக்கிறோமா? வேகப்பட்டிருக்கிறோமா? ஏன் வேகப்படல? நாம் வேகப்பட முடியாது, வேகப்படக்கூடாது என்பதுதான் நாம் இன்று வளம் வந்து கொண்டு தூக்கி பிடித்துக் கொண்டு ஒரு பழுதில்லாமல் அப்பழுக்கில்லாமல் அத்துணை
இந்த மூணு யாருக்கு? அந்த மூணு யாருக்கு?
அது 12த்துக்கு.
சடங்குகளையும் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறோமே.
12க்கா?
இந்த அஞ்சு 12த்துக்கு. இந்த ரெண்டும் எனக்கும் மகிழாக்கும்.
அந்த கட்டமைப்பை எப்போது உடைக்கப் போகிறோம்?
உனக்கும் மகிழாவுக்குமா?
எப்போது அது பேசுபொருளாக்கப் போகிறோம்?
அப்ப இந்தாண்ட இருக்க மூணு.
எப்போது மீனாட்சிபுரங்களை பேசப் போகிறோம் என்கிற கேள்விதான் இந்த 135வது
அதாங்க.
12th அஞ்சு பேர் தான் இருக்காங்களா?
ஆண்டினுடைய முழக்கமாக பேச்சாக அமைய வேண்டும்.
12th எத்தனை பேரு?
ஏழு பேர்.
ஏழு பேரா?
அப்ப மீண்டும்
ஏழா? சோகா, பாரத்து, மோனிஷா, தர்ஷினி,
நமக்கு வேண்டியவைகளை பெற்றுத் தருவது மட்டுமல்ல நம்முடைய நோக்கம், இந்த மக்கள் மாண்போடு வாழ்ந்தவர்களை அவர்களுடைய மாண்புகளை சிதைத்து சின்ன பின்னப்படுத்தி இருக்கிற இந்த போக்கை, இந்த பாகுபாடான அமைப்பு நிலையை, அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிற இந்த போக்கை இன்றும் உயிர்ப்போடு வைத்துக் கொண்டிருக்கிற
பாரத்து, ரித்தீஷ், சுவாகா, மோனிஷா, தர்ஷினி, அப்புறம் அஞ்சு பேர் தான். அஞ்சு பேர், மூணு 12த்துக்கு, 11த்துன்னு நினைக்கிறேன். உங்களும் சேர்த்து மூணு.
எங்க
வேலையில அவங்க மட்டும் செய்யல, நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். காலையில எழுந்திருச்ச உடனே, இப்ப இன்னைக்கு 22 உறுதிமொழிகளை சொன்னேன். நாங்கள் இந்த ஓர் ஆண்டுகளாக 10 வகுப்புகள் தொடங்கிட்டோம். மாதம் மாதம் பயிற்சி வகுப்புகள் அம்பேத்கர் குறித்து, அம்பேத்கரும் இந்த சமூகத்துக்கான பங்களிப்பு குறித்தும் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய வாழ்க்கை பதிவுகளிலிருந்து என்ன புரிந்து கொள்கிறோம் என்கிற ஒரு செய்தியினை 10 வகுப்புகளாக தொடர்ந்து நடத்தி இருக்கிறோம். அந்த 10 வகுப்புகளிலும் தொடங்குவதற்கு முன்னதாக அவருடைய உறுதிமொழிகளின் அடிப்படையில் அதுதான் தாரக மந்திரம் என்கிற அடிப்படையில தொடங்கி செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில அதை வெறும் கூற்றாக எனக்கு பின்னாடி நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் இல்ல, அது தன்னுடைய வாழ்வியலிலே நாம் பின்பற்றுகிறோம் என்பது. அப்படி பின்பற்ற தயாராக இருக்கிறோமா என்று உளமாற தொட்டு பாருங்கள், கேட்டு பாருங்கள். அப்போ இன்றிலிருந்து இதை, இந்த இந்து மத போக்குகளை, இந்த சடங்கு சம்பிரதாயங்களை, அதனுடைய உயிர்ப்போடு இயங்குகிற அந்த சாதிய கட்டமைப்பை தூள் தூளாக்க வேண்டும் என்றால் நாம் அதுக்கு ஆதாரமாக உயிர்ப்போடு இருக்கிற அந்த புராண இதிகாச அந்த குப்பைகளை எல்லாம், அந்த நம்பிக்கைகளை எல்லாம் தனி மனிதனாக நாம் தூக்கி எறிய தயாராக இருக்க வேண்டும். குடும்பமாக தூக்கி எறிய தயாராக இருக்க வேண்டும். சமூகமாக தூக்கி எறிய தயாராக இருக்க வேண்டும். அவ்வளவு சாதாரணமா சாதிய கோட்டையை நீங்கள் அழிச்சிட முடியாது, உடைச்சிட முடியாது என்று பாபா சாஹிப் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, சாதி கோட்டை அவ்வளவு சாதாரணமானது இல்லை. ஏனென்றால் பார்ப்பனர்கள் அந்த சாதி கோட்டையை எளிமையா உடைத்து விடாதபடி அந்த சம்பிரதாயங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்கள்.